நாலு பேரை குளிர்பானத்தில் சயனைடு கலந்து கொடுத்து, இவங்க மூணு பேரில் அந்த வெங்கடேஸ்வரிங்கிற பெண் வந்து ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னால் கம்போடியா அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு போய் ஆன்லைன் குற்றங்களில் ஈடுபட்டு அவர்கிட்ட இந்த பொண்ணு பேச ஆரம்பித்து அப்புறம் அங்கேயே வச்சு தனியாக கூப்பிட்டு ஒரு லவ் லெட்டர் வேறு கொடுத்துட்றாங்க.
ம்.
அவருக்கு சந்த இதாக போச்சு, என்னடா அது நம்ம யார்ட்டுமே பேச மாட்டோம், நம்மளை ஒரு பெண் வந்து விரும்பி லவ் லெட்டர் கூட கொடுக்குறா. இப்போ இவளை தேடி ஒருத்தன் எம்எஸ் மேத்யூ ஒருத்தன் வரான், அடிக்கடி இந்த வீட்டுக்கு வரான். அப்போ அந்த அம்மா சந்தேகப்பட ஆரம்பிச்சிருச்சு. இந்த அந்த லேடிக்கு இவங்க மேலே சந்தேகம் வர ஆரம்பித்த உடனே இது முடிவு பண்ணிடுது, ஆஹா முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு பேச்சு கொடுத்து நட்பாக பழகி அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் ஆனவுடனே கூல்ட்ரிங்க்ஸ் என் கையில் வச்சுருக்குது.
சரி. ஆ ஆ
இது நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அவர் பார்க்குறாரு. பார்த்து சந்தேகப்படுறாரு, இந்த பொண்ணோட நடவடிக்கை சரியில்லை, வேறு யாரு கூட பழகுறாங்க, அவங்க அக்கா இறந்து போனது, மாமா இறந்து போனது, இந்த உயில் எழுதி வச்சது.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் ரிட்டையர்டு ஏசிபி ராஜாராம் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஒவ்வொரு வாரமும் வந்து நம்ம சீரியல் கில்லர்களை பற்றி தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். ஆனால் ஒரே ஆண்களை பற்றியே பார்த்துட்டு வரோமே, பெண் சீரியல் கில்லர் யாரா இருக்காங்களா?
இப்போ லேட்டஸ்ட்டாக ஆந்திராவில் நடந்திருக்கு.
ஆ ஓ ஓகே ஓகே.
ஆந்திரா மாநிலத்தில் தெனாலி மாவட்டத்தில் மூணு பெண்கள், ரஜினி, வெங்கடேஸ்வரி, ராமனம்மா, இந்த மூணு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ ம் ஓகே. ஆ ம் ஆ Okay sir.
எதுக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கடந்த ஜூன் மாதத்துலேருந்து ஆறாவது மாதத்துலேருந்து இப்போ வரைக்கும் நாலு பேரை குளிர்பானத்தில் சயனைடு கலந்து கொடுத்து கொலை பண்ணிட்டு அவங்க வச்சிருந்த பொருளெல்லாம் திருடிட்டு வந்திருக்காங்க.
ம் ம் ஆ பெண்கள்.
பெண்கள், அவங்க கொலை செய்ததும் பெண்கள்.
ஆ Okay okay.
அந்த மாதிரி பண்ணதுக்காக அவங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு சயனைடு கொடுத்ததாகவும் ஒரு நபரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இவங்க மூணு பேரில் அந்த வெங்கடேஸ்வரிங்கிற பெண் வந்து ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னால் கம்போடியா அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு போய் அங்கே போய் ஆன்லைன் குற்றங்களில் ஈடுபட்டு அங்கே கைதாகி இருக்காங்க.
ம் ஆ ஆ
கைதாகி அங்கேருந்து அப்புறமா இங்கே தப்பிச்சு வந்து இப்போ நாலு பேரை வந்து இந்த மாதிரி கொலை பண்ணியிருக்காங்க. குளிர்பானத்தில் சயனைடு கலந்து கொடுத்து அவங்கள கொலை பண்ணி அவங்க வச்சுருக்க பொருளை எடுத்துகிட்டு வர்றது இவங்களோட அந்த மெத்தட் ஆஃப் ஆப்ரேஷன், மாடஸ் ஆப்ரண்டின்னு சொல்லுவாங்க.
ம் ஆ ஆ மூணே மாசத்துல நாலு கொலை பண்ணியிருக்காங்க, அதுவும் பெண்கள்.
அதில் இவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆமாம், பெண்களை முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு பேச்சு கொடுத்து நட்பாக பழகி அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் ஆனவுடனே கூல்ட்ரிங்க்ஸ் கையில் வச்சுருக்குது ஓப்பன் பண்ணி கொடுக்குறது.
ஆச்சரிய. ஆ ஆ
ஆனால் ஆல்ரெடி அதில் விஷம் கலந்துருப்பாங்க.
ஆ
அவங்க தெரியாமல் வாங்கி குடிச்சிடுறாங்க. குடிச்சோடனே கொஞ்சம் நேரத்தில் மயக்கம் போட்டு விடுது. சயனைடு போனால் கொஞ்சம் நேரத்துலேயே நுரதள்ளி அப்படியே இறந்து போயிடுவாங்க. இறந்து போனதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்த பொருளை திருடிட்டு போயிடுறது.
கேட்க ஆனால் அந்த கொலைகள் எதுவும் கண்டுபிடிக்க முடியலையா சார்? அப்போ சாகும்போது எதுவும் கண்டுபிடிக்க முடியலையா?
இல்லை, இந்த கொலைகள் டிஃப்ரெண்ட் இடத்துல நடந்திருக்கு, ஒவ்வொரு இடத்துல நடந்திருக்கு.
ஆ
நடந்து அது காவல்துறைக்கு வந்து அது யார் என்னென்னு விசாரித்து இது பண்ணதுக்குள்ள அடுத்த கொலை இப்படி இது பண்ணி இப்போ கடைசியாக மாட்டிட்டாங்க.
ம் ஆ ஆ
மாட்டிக்கிட்டு மொத்தம் எதுவும் ப்ராப்பர்ட்டி இருக்க விட அங்கே நாலு பேரும் யார் இறந்து போனாங்களோ அந்த நாலு கொலையிலையும் இவங்களை வந்து ரிமாண்ட் பண்ணி இப்போ ஜெயிலில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு சைனைடு கொடுத்தவரும் ஜெயிலில் இருக்கார்.
சார் கேட்க கேட்க ரொம்ப பயங்கரமான விஷயமா இருக்குது சார்.
விசாரணை தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
இதே மாதிரி சார் வந்து ஒரு பெண் வந்து எதையும் செய்வாள் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி கொலையும் செய்வாள் அப்படிங்கிறத கேட்கவே ரொம்ப கொடூரமாக இருக்குது. இந்த மாதிரி வேற ஏதாவது கேஸுகள் நீங்கள் நீங்கள் படித்தது நீங்கள் பார்த்தது இருக்கா சார், கேள்விப்பட்டது?
நான் கேள்விப்பட்டது வந்து கேரள மாநிலம், அங்கே வந்து ஜூலி ஜோசப் அப்படின்னு ஒரு லேடி.
ஆ ம் ம் ஆ
அவங்க வந்து ப்ளஸ் ஒன் வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. ப்ளஸ் டூவோ ப்ளஸ் ஒன்று தான் படிச்சிருக்காங்க. படிச்சுட்டு ஒரு ஏழ்மையான குடும்பம்.
Okay okay.
ஆனால் அந்த பெண்ணுக்கு என்ன ஆசை அப்படின்னா, தான் ஒரு பண பெரிய பணக்காரராக வாழணும், பணக்கார குடும்பத்தில் வாழப்படணும், வாழ வாழ வந்து வாழ்ந்து பெரிய பணக்காரியாக இருக்கணும், கோடீஸ்வரியாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை.
ம் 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 சொகுசு வாழ்க்கைக்கு ஆசை.
ஆமாம், அந்த சமயத்தில் ஒரு நிகழ்ச்சியில், ஒரு பால் காய்ச்சுற நிகழ்ச்சியில் நிறைய பேர் அவங்க சொந்தக்காரங்க கலந்துக்கிறாங்க.
ஆ ம் ம் Okay okay.
அப்போ வந்து ஒரு குடும்பம் கலந்துக்குது.
ஆ
அந்த குடும் குடும்பத்தில் உள்ளவங்க யாருன்னு இங்கே விசாரிக்குது அந்த பொண்ணு. அவங்க அம்மா கிட்ட, தன்னோட அம்மா கிட்ட கேட்குது, இவங்க யார், நல்ல வசதியாக இருக்காங்களே யாருன்னு.
ம் ஆ ம் ஓகே ஓகே.
நம்ம தூரத்து சொந்தம் தான் அவங்க, அவங்க தாமஸ் குடும்பம்னு பேர்.
ஆ
அதில் வந்து டாம் தாமஸ் அப்படிங்கிறவர் வந்து அந்த குடும்பத்தோட தலைவர்.
ஆ
அவர் வந்து கல்வித்துறையில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகிட்டார்.
ம்
அவரோட மனைவி பேர் அன்னம்மா.
ஓகே.
அந்த அன்னம்மா வந்து அவங்க வந்து ஒரு ஸ்கூல் டீச்சராக இருந்து அவங்களும் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க.
ம் ஓகே.
அவங்களுக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
ம்
அதில் வந்து ராய் தாமஸ் அப்படிங்கிறவர் வந்து பெரியவர்.
ஓகே.
அதுக்கு அடுத்தாலும் இன்னும் ரெண்டு பேர், ஒரு பெண்ணு ஒரு பையன்.
ம்
இதில் இந்த ராய் தாமஸ் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காரு. அவங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க.
ஆ
அதோட இந்த இது மாதிரி இவங்க வசதியான குடும்பம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே இந்த பெண் வந்து அவங்ககிட்ட நெருங்கி பழகிறா ஆரம்பிக்கிறா.
ம்
அந்த இவர் ராய் தாமஸ் கிட்ட போய் பேசுகிறா வைக்கிறா. அப்படி ரொம்ப பழக ஆரம்பிச்சுன்னா அவர் எப்படின்னா ஒரு ரிசர்வ் டைப்பு பிஸ்னஸ் பண்ணுறாரு, யார்கிட்டையும் அதிகமாக பேச மாட்டார்.
ம் ஆ
அவர்கிட்ட இந்த பொண்ணு பேச ஆரம்பித்து அப்புறம் அங்கேயே வச்சு தனியாக கூப்பிட்டு ஒரு லவ் லெட்டர் வேறு கொடுத்துட்றா.
ம் ம்
அவருக்கு சந்த இதாக போச்சு, என்னடா அது நம்ம யார்ட்டையுமே பேச மாட்டோம், நம்மளை ஒரு பெண் வந்து விரும்பி லவ் லெட்டர் கூட கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இந்த பெண் மேலே ஒரு ஈடுபாடு வந்துடுது.
ம்
இது வந்து அவங்களுக்குள்ள அப்படி இது பழக்கமாகி அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா விசாரிக்கிறாங்க. அப்போ இந்த பொண்ணு என்ன சொல்லிடுறா, இவ வந்து மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கா சொல்லிடுறா.
ஆ பொய் சொல்லி ம்
பொய் சொல்லிடுறா. பொய் சொன்னோன்னே சரி, அதுக்கப்புறம் அவங்க இவர் தாமஸ் வந்து சொல்கிறார், ராய் தாமஸ் அவங்க அப்பா அம்மா கிட்ட, இந்த பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணுறேன் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அவங்களும் சரி பார்க்குறாங்க, சரி நல்ல பொண்ணாக இருக்குது, அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நைன்டி செவனில் வந்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிடுறாங்க.
ம்
கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்ச உடனே இந்த கணவரோட கூட பிறந்த ஒரு தம்பியும் தங்கச்சியும் கூடவே இருக்காங்க.
ஆ எல்லாம் ஒரே குடும்பம், கூட்டு குடும்பம், ம் ஆ ம்
அப்போது கூட்டு குடும்பமாக இருக்காங்க. பெரிய வீடு இவங்களுக்கு இருக்குது, நிறைய சொத்து இருக்குது அவருக்கு. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அகாடமி வைக்கிற மாதிரி, அவர் கல்வித்துறையில் வேலை பார்த்தா இல்லையா, ஒரு கல் ஒரு அகாடமி வைக்கிறது மாதிரி பேப்பரில் விளம்பரம் கொடுத்து நிறைய பேர் அதுக்கு வந்து ஜாயின் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவங்களோட ரெஸ்யூம் அனுப்பிச்சிருக்காங்க.
ம் ஆ
ரெஸ்யூம் கூட அவங்க படித்த சர்டிஃபிகேட்லாம் அனுப்பிச்சிருப்பாங்க.
ம்
அதில் ஒரு மாஸ்டர் டிகிரி படித்த பொண்ணோட சர்டிஃபிகேட் எடுத்து இது படித்த மாதிரி அந்த சர்டிஃபிகேட்டை மாடிஃபை பண்ணி, யார் இந்த ஜோலி தாமஸ், அந்த மாதிரி அங்கே சர்டிஃபிகேட்னு வச்சுக்கிச்சு கூட.
ஆ ம்
இந்த சூழ்நிலையில் ஆமாம் ஃபோர்ஜரி பண்ணி வச்சுக்கிச்சு.
ஃபோர்ஜரி பண்ணி,
அந்த பசங்க கூட நல்லா பழகுது. அந்த பெண் கூட போய் வெளியே போகல நிறைய நகைகள் வாங்குது.
ம்
நகைகள்னால் நகைகள் மேலே அவ்வளோ ஒரு வெறி பிடிச்சி போய் வாங்குது.
ம்
அப்போ அந்த பொண்ணு சந்தேகப்பட்டு நினைக்குது, இதோட கணவரோட தங்கச்சி, என்ன இந்த பொண்ணு இது மாதிரி இருக்குது அப்படின்னு.
ம்
ஆனால் வெளியே சொல்லிக்கல.
ம்
அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த அண்ணம்மா வந்து என்ன சொல்கிறாங்க, நீ படிச்சிருக்கல வேலைக்கு போ, எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போனார், நான் வேலைக்கு போனேன், என் பசங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, மூணு பேருமே வேலைக்கு போகிறாங்க, அவங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போகிறாரு, நீயும் படிச்சு இருக்கிறதுனால ஒரு வேலைக்கு போ அப்படிங்குது.
ஆ ம் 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 ம்
ஐயோ நம்ம வேலைக்கு போனால் குட்டு இது மாதிரிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இது கன்சீவ் ஆயிடுது.
ஓ
ஆக குழந்தை வந்து உண்டாயிட்டேன், நான் வேலைக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி தள்ளுது. முதல்ல ஒரு பிற பையன் பிறக்கிறான், அடுத்தல ரெண்டாவது இன்னொரு பையன் பிறக்கிறான்.
ம் ம்
இப்படி ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் தள்ளிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி நீ வேலைக்கு போமா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்ல ஆரம்பிச்சிச்சு.
ம்
சொல்ல ஆரம்பிச்சதுக்கப்புறம் குழந்தைகளை வளர்க்கணுங்க, குழந்தைகளை நான் பார்த்துக்கிறேன், நீ வேலைக்கு போ அப்படிங்குது.
ம்
உடனே இது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணுது.
ம்
ஏமாத்துறதுக்காக அங்கே கோழிக்கோடில், இவங்க கோழிக்கோடில் தான் இருக்கிறாங்க, கோழிக்கோடில் N I T, National Institute of Technology, அதில் வந்து கெஸ்ட் லெக்சராக எனக்கு வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரை காட்டுது.
ம் ம் ம்
அப்படியா ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அவங்க இது பண்ணுறாங்க. அங்கே வேலைக்கு போகிற மாதிரி டெய்லி இங்கேருந்து போக வேண்டியது.
ம்
அந்த காலேஜில் அவள் வேலை பார்க்கல, போயிட்டு அங்கே கேன்டீனில் போய் உட்காந்துக்க வேண்டியது.
ம் ஓகே ஓகே
உட்காந்துட்டு பஜ்ஜி வடைலாம் சாப்பிட்டுட்டு காஃபிலாம் சாப்பிட்டு டீ சாப்பிட்டுட்டு அப்படியே டயத்தை போக்கிட்டு அப்படியே வெளியே வந்துட வேண்டியது.
ம் ம்
இப்படி வரையில் வீட்டுக்கு வரையில் வீட்டில் இருக்கையிலையும் எப்போ பார்த்தாலும் ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கிறா.
ஆ
இது வந்து அந்த அம்மாவுக்கு சந்தேகம் வருது. யாருக்கு?
மா மாமியார் ம்
அந்த அண்ணம்மாவுக்கு, மாமியாருக்கு. அவங்க கேட்குறாங்க யார் கூட பேசுகிறேன்னு. இப்போ இவளை தேடி ஒருத்தன் எம்எஸ் மேத்யூ ஒருத்தன் வரான், அடிக்கடி இந்த வீட்டுக்கு வரான்.
ஆ
அப்போ அந்த அம்மா சந்தேகப்பட ஆரம்பிச்சிருச்சு, யார் இவன், என்ன சமாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
இல்லை எனக்கு தெரிஞ்சவர் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறா. இந்த அந்த லேடிக்கு இவங்க மேலே சந்தேகம் வர ஆரம்பித்த உடனே இது முடிவு பண்ணிடுது, ஆஹா இந்த லேடியை போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அந்த லேடி வந்து பாத்ரூமில் இருக்கையில் அவங்க வந்து மயக்கம் போட்டு விழுந்த பாத்ரூமில் இல்லை, அவங்க ரூமில் தங்கியிருக்காங்க.
ஆ அதான் ஃபஸ்ட்டு கொலை. ம்.
ஒவ்வொருத்தரும் தனித்தனி ரூம் கொடுத்துருக்காங்க. இது சமையல்லாம் அந்த அம்மா தான் பார்க்குறாங்க. யார்? ஜோலி தாமஸ்.
ம்.
பண்ணி எல்லோரும் சாப்பாடுக்கு வர்றப்போ அந்த அம்மா ரூம்லேருந்து சாப்பாட்டுக்கு வரல. என்னடா வரல அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அவங்க வந்து வாயில் நுர தள்ளி கிடக்குறாங்க.
ஆ.
உடனே அவர் வீட்டுக்காரர் அந்த அம்மாவோட பசங்க எல்லாம் சேர்ந்து ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போகிறாங்க. அப்படி இறந்து போயிடுறாங்க. ஐயோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவ தொல்லை பண்ணிகிட்டு இருக்கா, இந்த குடும்பத்தோட மொத்த கண்ட்ரோல் இவர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு சூப்பு கொடுத்துருக்கா.
ம். ஆ, ஆட்டுக்கால் சூப்.
ஆமாம், அந்த சூப்பில் வந்து சைனைடு கலந்து கொடுத்துட்டா.
ஐயோ! ஆ.
அது தெரியாமல் இறந்து போனோன்னா இவங்க என்ன நினச்சாங்க, உடம்பு சரியில்லாமல் இறந்து இறந்தாங்க, வயசாயிடுச்சு அதனால் இறந்து போயிட்டாங்க.
ம். ம்.
ஹார்ட் டாக்டர் போனோன்னா என்ன சொல்லுவாங்க, கார்டியாட்டிக் அரெஸ்ட்டும்பாங்க.
ஆமாம்.
கார்டியாட்டிக் அரெஸ்ட்டு இறந்து போயிட்டாங்க அப்படின்னோடனே அதை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாலும் யாருக்கும் தெரியாமல் நைஸாக கொண்டு வந்து இந்த பொண்ணு அதுக்குள்ள வேலைகள்லாம் பார்த்து கரெக்டாக அந்த அம்மாவை புதைச்சிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறமும் இவ ஃபோனில் பேசிகிட்டு இருக்குது, இந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகள் சரியில்லைன்னொன்னே அவங்க அந்த வீட்டுக்காரர், அதாவது இவங்களோட மாமனார், அவரும் வாட்ச் பண்ணுறாரு.
ஆ. ஆ.
அவரு வாட்ச் பண்ணி யார் இந்த பொண்ணு இதை மாதிரி பண்ணுது, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி வாட்ச் பண்ணுறாரு. வாட்ச் பண்ணி அவரும் கேட்குறாரு, யாரும்மா அந்த ஆள் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இந்த பொண்ணுக்கு கார் ஓட்டுறதுக்கு அவர் லை டிரைவிங்லாம் கற்றுக் கொடுத்து லைசன்ஸ் வாங்கி கொடுத்துறாரு. மாமனார் உட்கார வச்சு மருமகள் தான் கார் ஓட்டிகிட்டு போவோம். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்காங்க.
ஆ.
அப்படி இருக்கிற அவருக்கு சில சொத்துக்கள் இருக்குது.
ம்.
அந்த சொத்துக்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாரு, விற்று அந்த இன்னொரு பையன் பேர்லேயும் பொண்ணு பேர்லேயும் காசை வந்து டெபாசிட் பண்ண ஆரம்பிக்கிறாரு.
மாத்திரை.
இது தெரிஞ்சுக்கிட்டா, தெரிஞ்சுட்டு இவரை விட்டால் நாளைக்கு இந்த வீடையும் கூட அவங்களுக்கு எழுதி கொடுத்துருவாங்க, அதனால இவரை போடணும் அப்படின்னு அவரை போடுறதுக்கு முடிவு பண்ணுறா.
ம். ம். ரெண்டாவது கொலை.
ஆமாம், முதல் கொலை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடக்கு.
ம். ம்.
ரெண்டாவது வந்து ரெண்டாயிரத்தி நாலில் என்ன பண்ணுறாங்க, மாமனாரை மாமனாரை வந்து இதே மாதிரி அவருக்கும் வந்து விஷம் கலந்த இதை கொடுத்துட்றாங்க.
ம். ம்.
அவங்க குடிச்சிட்டு அவர் மறந்து பாத்ரூமில் மயங்கி விழுந்துடுறாரு. மயங்கி விழுந்தோன்னா ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் பார்த்துட்டு இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. எப்போ அதாவது ஆறு வருஷம் கழிச்சு, ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டு, ஆறு வருஷம் காத்திருக்கு.
ஆ.
காத்திருந்து இந்த இவரை மாமனாரை காலி பண்ணுது. மாமனார் இறந்து போகிறாரு. இறந்து போனதுக்கப்புறம் அவரை புதைச்சிட்றாங்க. புதைச்சதுக்கப்புறம் இந்த பொண்ணு என்ன பண்ணுறா, அவர் எழுதின மாதிரி ஒரு உயில் எழுதி, ஆமாம், அந்த ரெண்டு பசங்களையும் கூப்பிட்டு காட்டுறா.
ஆ. கோழியா?
இவங்க வீட்டுக்காரர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு, வெளியூர் போயிடுறாரு.
ம். ம்.
அவர் அதிகமாக அங்கே இருக்கிறது இல்லை, இவன் மட்டும்தான் அங்கே இருக்கிறா, குழந்தைங்க இருக்குது, அந்த ரெண்டு பேர் இருக்காங்க.
ம்.
அந்த ரெண்டு பேர்கிட்டையும் இதை மாதிரி வந்து உங்கள் அப்பா வந்து இந்த சொத்தை தான் எழுதி கொடுத்துருக்காரு உங்களுக்கு, எங்கள் வீட்டுக்காரருக்கு எழுதி கொடுத்துருக்காரு, உங்களுக்கு இந்த சொத்தில் பங்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவள் வந்து சொல்கிறா.
ம். ம்.
அப்போ அந்த ரெண்டையும் வாங்கி அந்த பசங்க பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி நகைகள்லாம் வாங்கி அந்த சமயத்தில் அந்த அம்மா இறந்து போகுது இல்லையா, அன்னம்மா, அப்போ வந்து அன்னம்மாவோட டைரியை எடுத்து அதில் எழுதி வச்சுருக்காங்க அவங்க, இந்த நகையெல்லாம் இப்போ மகளுக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்னு எழுதி வச்சுருக்காங்க.
ஆ. ஆ. ம்.
இந்த நகையெல்லாம் மட்டும்தாம்மா உனக்கு, இந்த வீடு மற்ற சொந்தம் உனக்கு, எதுக்கும் உனக்கு சொத்தம் கிடையாது அப்படின்னு அப்பவுமே சொல்கிறா.
ம். ஆ.
அப்போ இதெல்லாம் எதுக்கு நான் கூட சொல்கிறாங்கன்னா அந்த பொண்ணு நினைக்கிறா.
ஆ.
அதுக்கப்புறம் அவங்க அப்பா இறந்து போகிறாரு. அவங்க அப்பா இறந்து போனது மாதிரி இந்த மாதிரி காட்டுறாங்க. காட்டுறதை அவங்க ஒத்துக்கலை. ஒத்துக்கலாம அந்த பேப்பரை எடுத்து வச்சுக்கிறாங்க. அதில் வந்து வெறும் ஒயிட் பேப்பரில் அவர் எழுதி கொடுத்த மாதிரி, அவர் கையெழுத்து போட்ட மாதிரி, இதை மாதிரி வந்து இந்த வீடு வந்து இவருக்கு தான், உங்களுக்கு அவங்க மற்றவங்களுக்கு சொந்தம் கிடையாதுன்னு எழுதியிருக்கு.
ஆ.
அவங்க அதை எப்படி எங்கள் அப்பா எழுதியிருக்க மாட்டாரா, எங்கள் அப்பா எங்கள் மேலே பாசமாக இருந்தாரா அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் சாட்சி கையெழுத்து போடலையே, இது வந்து உயில்னா எழுதி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணுமே, அது ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதியிருக்கணுமே, ரிஜிஸ்டர் பண்ணார் எப்படி ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதி வச்சிருப்பாரு, எங்கள் அப்பா படிக்காதவரா அப்படின்னு கேட்டு பிரச்சனை பண்ணி அந்த பேப்பரை எடுத்து வச்சுக்கிறாங்க.
ம். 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 ஆமாம். ம். ம். சரி.
அப்போ அப்படியான்னு சொல்லிட்டு இவ பேசாமல் விட்டுறா. அதுக்கப்புறம் வந்து இவங்க வீட்டுக்காரர் வந்து பிஸ்னஸ் லாஸ் ஆகிடுறாரு.
ம்.
லாஸ் ஆகி அவர் வீட்லேயே வந்து உட்காந்துருக்காரு. வீட்டில் வந்து உட்காந்துருக்கையில் இந்த ஆள் வரான், எம்எஸ் மேத்யூ அப்படிங்கிற இவளோட பாய் ஃப்ரெண்டு.
ம். கள்ள தொடர்பு. ம்.
ஆமாம் ஆமாம் அடிக்கடி வரான் போகிறான், இவன் பேசுகிறான். அந்த ஆள் வீட்டில் உட்காந்து பார்த்துட்டே இருக்காரு.
ம்.
கூப்பிட்டு சத்தம் போடுறாரு, என்ன யார்கிட்ட உனக்கு பேச்சு, உனக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிற மாதிரி திட்டுறாரு.
ம். ம். ம்.
இதுக்கிடையில் அன்னம்மாவோட தம்பி ஒருத்தர், அவர் பேரும் மேத்யூ, அவரும் இங்கே வந்து தங்கியிருக்காரு.
சோ. ம்.
அவரும் தங்கியிருக்கையில் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அவர் பார்க்குறாரு. பார்த்து சந்தேகப்படுறாரு, இந்த பொண்ணோட நடவடிக்கை சரியில்லை, வேறு யாரு கூட பழகுறாங்க, அவங்க அக்கா இறந்து போனது, மாமா இறந்து போனது, இந்த உயில் எழுதி வச்சதுன்னு சொன்னது, இதெல்லாம் சந்தேகம் வருது.
ஆமாம்.
இதுக்கிடையில் இந்த ரெண்டு பசங்களும் கல்யாணம் ஆகி போயிடுறாங்க, வெளியே வெளியூர் போயிடுறாங்க.
ஆ.
கல்யாணம் ஆகி வெளியே, இந்த பையனும் கல்யாணம் ஆயிடுது, பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுது, அவங்க வெளியே போயிடுறாங்க.
ம்.
ஜாய் தாமஸ் மட்டும், இந்த இவர் மட்டும் தான், அவங்க வீட்டுக்காரர் மட்டும்தான் இருக்கார்.
ம்.
கூட வந்து குழந்தைங்க இருக்குது, இந்த மாமா வராரு.
மேத்யூ.
ஆமாம், இதுக்கிடையில் அந்த பசங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள கூப்பிட்டு இன்னொரு உயிலை காட்டுறான்.
ம்.
இதை பாரு, நீ சாட்சியில் சாட்சி கைது போட்டது உனக்கு ஒரு உயில் இருக்குது, ஸ்டாம்ப் பேப்பரில் இருக்குன்னு காட்டுறான்.
ம்.
அதை பார்த்தோன்னே அந்த பசங்களுக்கு சந்தேகம் வந்தது.
ம்.
உடனே அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறா, கேஸ் போடுறா, இதே மாதிரி எங்கள் மாமனார் எழுதி வச்சிருக்காரு எங்கள் வீட்டுக்காரருக்கு சொத்துன்னு.
ம்.
Court இல் வந்து இந்த பசங்க என்ன பண்ணிடுது, அவர் கூட பிறந்த வீட்டுக்காரர் கூட பிறந்த பசங்க ஏற்கனவே எழுதி வச்ச ஒரு உயில்னு காட்டினாங்க இல்லையா, அதை எடுத்துகிட்டு போய் Court இல் கொண்டு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம். ம்.
அப்போ judge பார்த்துட்டு, அப்போ நான் ரெண்டு உயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடு வந்து எல்லாருக்கும் தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பாயிருது.
ம்.